ஓம் கம் கணபதே நமக, ஓம் குருவே நமக. விஸ்வரூபம் எடுத்து வீறு கொண்டு எழுந்து வெற்றி மேல் வெற்றியை குவிக்க போகும் மேஷராசி நேயர்களே, மேஷ லக்ன நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற மிக முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாளை சனிக்கிழமை நவம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சனிக்கிழமை நவம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாத சிவராத்திரி. சரிங்களா? இது ரொம்ப விசேஷம். மாத சிவராத்திரி, இந்த சனிக்கிழமையில் வர பிரதோஷம், மாத சிவராத்திரி, இதெல்லாம் வந்து வழிபட்டோன்னு வச்சிங்களா, அதாவது சனிக்கிழமையில் வர பிரதோஷத்தை வழிபட்டால் ஐம்பது பிரதோஷம் வழிபட்டதுக்கான பலன் கிடைக்கும். அதேமாரி சனிக்கிழமை வர அந்த மாத சிவராத்திரியை வழிபட்டால் ஐம்பது மாத சிவராத்திரியை வழிபட்ட பலன் கிடைக்கும். சரிங்களா? இந்த மாத சிவராத்திரியாக இருந்தாலும் சரி தான், பிரதோஷ வழிபாடாக இருந்தாலும் சரி தான், நீங்கள் வழிபடும் போது உங்கள் வாழ்க்கையில் எண்ணற்ற நன்மை நடக்குங்க. ஒரு நன்மை ரெண்டு நன்மை கிடையாதுங்க, எண்ணற்ற நன்மை. அதாவது நீங்கள் ஏதோ ஒரு விஷயம் நடந்தால் போதும்னு நினைப்பீங்க, அந்த அந்த நீங்கள் நினைக்கிற விஷயமும் நடக்கும், நீங்கள் நினைக்கிறது என்னவோ உங்கள் வாழ்க்கையில் அதுவும் நடக்கும். இன்னும் பல உங்களை சுற்றி வரும். அது இது இதுன்னு என்னடா நம்ம எதிர்பார்க்கவே இல்லை, நம்ம கேட்கவே இல்லை, இதெல்லாம் வருதுன்னு ஆச்சரியத்தில் நீங்கள் துள்ளி குதிப்பீங்க. ஐயா ஜாலி ஜாலி ஜாலின்னு அந்த அளவுக்கு சந்தோஷத்தில் திளைச்சி போவீங்க. அப்படிப்பட்ட ஒரு அருமையான வழிபாடு தான் இந்த மாத சிவராத்திரி வழிபாடு. மேஷராசிக்காரங்களாம் இதுக்கு மேலே நீங்கள் பெரிய கோடீஸ்வரன் ஆவீங்க. எல்லாமே, அதாவது நீங்கள் வந்து கோடீஸ்வரன் ஆகிடுவீங்கன்னு நான் சொல்லலை, பெரிய கோடீஸ்வரன் ஆவீங்க. அப்படிப்பட்ட மிகவும் நல்ல நேரம் இது. இந்த வழிபாட்டை நீங்கள் பண்ணீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பார்க்காத பணத்தையும் சேராத செல்வத்தையும் செல்வ செழிப்படையும் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய எட்டி தொட முடியாத உயரத்தை நீங்கள் தொடுவீங்க. அதை பற்றி தான் இந்த வழிபாட்டில் நீங்கள் என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, என்னென்னலாம் உங்களுக்கு நன்மை நடக்குன்றதை பற்றி தான் இன்னைய பதிவில் நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதாவது ஃபஸ்ட்டு ஒன்று சொல்கிறேன், கடந்த காலத்தில் மேஷராசிக்காரங்களாம் வந்து ரொம்ப கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கலாம். சில பேர் நல்லாவும் இருந்திருக்கலாம், அதை நான் இல்லைன்னு சொல்லலை. சில மேஷராசிக்காரங்களும் சரி, மேஷ லக்னக்காரங்களும் சரி, இல்லைங்க நான் வந்து எனக்கு வேலை போயிடுச்சு, எனக்கு வந்து வியாபாரத்தில் படுதோல்வி, விவசாயத்துலேயும் படு நஷ்டம், அதேமாரி நான் என்னென்ன தொழிலெலாம் பண்ணணும் எல்லாமே ரொம்ப நஷ்டங்க, படும் கடனாளி ஆகிட்டேன், அவமானத்தெல்லாம் சந்திச்சிட்டேன், கணவன் மனைவி பிரச்சனை, இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனையை நான் சந்திச்சிட்டேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னு வச்சிங்களேன், வேலை போயிட்டுது, வியாபாரத்துலேயும் நஷ்டம், அதே மாதிரி விவசாயத்துலேயும் படுதோல்வி, எல்லாரும் எனக்கு கண்ணாமண்ணான்னு ரொம்ப இழிவாக வேறு பேசிட்டாங்க, இவன் ஒரு வேஸ்ட்டு ஃபெலோ அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா அதெல்லாம் நல்லதுன்னு தான் நான் சொல்லுவேன். சரிங்களா? ஏன்னா அது வந்து இப்போ ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒரு பையன் வந்து இருபத்தேழு வயசு ஆகுது ஒரு பையனுக்கு. அந்த பையன் வந்து அவனுக்கு பொண்ணு பார்க்குறாங்க, சரிங்களா? அவங்க அப்பா அம்மா வந்து பொண்ணு பார்க்குறாங்க. இருபத்தேழு வயசு ஆயிடுச்சு நம்ம பையனுக்கு. ஏன்னா அப்புறம் இருபத்தேழு வயசுனா கல்யாணம் பண்ணணும் இல்லையா? வேலையில் இருக்கான். எவ்வளோ சம்பளம்னா பன்னெண்டாயிரம் ரூபா அந்த பையனுக்கு சம்பளம். சம்பளம் குறைவாக இருந்தாலும் அந்த பையன் நல்ல பையன், ஒழுக்கமான பையன் சொல்லி எல்லாருமே வந்து சரி சம்பளம் குறைவாக இருந்தாலும் சரி நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி வராங்க. ஓகேவா? சம்பளம் குறைவாக இருந்தாலும் சரி பரவாயில்ல, பையன் நல்ல பையன், நாளைக்கு சம்பளம்லாம் ஏறிடும், சம்பளம்லாம் அதிகமாக வந்துடும், நாங்கள் தரோம், நாங்களும் சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு பெரிய பெரிய பணக்காரர்கள்லாம் அந்த பையனுக்கு பொண்ணு கொடுக்க வராங்க, சரிங்களா? அப்படி பார்த்துட்டு இருக்கும்போதே அந்த பையனுக்கு திடீர்னு அந்த பன்னெண்டாயிரம் வேலை போயிட்டுது, சரிங்களா? போயிடுச்சு அந்த வேலை. அந்த வேலை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. அந்த கம்பெனியில் எத்தனையோ பேர் வந்து ஆள் குறைப்பு பண்ணுறாங்க. அந்த ரிசெஷன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? ஒர்க் ஃபோர்ஸ் ரிடக்ஷன் சொல்லுவாங்க. அதாவது ஆட்களை வந்து ஆட்குறைப்பு பண்ணுறது. அந்த மாதிரி இதில் வந்து அந்த பையனை தூக்கிட்டாங்க. தூக்கும்போது அந்த பையனும் ரொம்ப கஷ்டப்படுறான், அவங்க அப்பா அம்மாவும் ரொம்ப கஷ்டப்பட்டுறாங்க. ஐயோ என்னடா இது, நம்ம வந்து பையனுக்கு கல்யாணம் பண்ணுற நேரத்தில் அந்த மாதிரி இந்த மாதிரி ஆகிப்போச்சு அப்படின்ற மாதிரி ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இந்த மாதிரி வேலையை போயிடுச்சு. நம்ம இப்போ அதாவது பன்னெண்டாயிரம் ரூபா சம்பளம் வந்தாலும் எல்லாரும் முன் வந்தாங்கல்ல கொடுக்கறதுக்கு, நம்ம யாருன்னு செலக்ட் பண்ணிட்டு இருந்தோம், அதுக்குள்ளேயே இந்த இருந்த வேலையும் போயிடுச்சு, இப்போ நம்ம என்ன பண்ணுறதுன்ற மாதிரி இருக்காங்க. அந்த பையனும் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் வேலை போயிடுச்சே, திருமணம் பண்ணுற சூழ்நிலையில் வேலை போயிடுச்சே, நம்ம நினைக்கிறப்ப உடனேலாம் வேலை கிடச்சிடாது, இது இனிமேல் எப்போ கிடைக்க போதோ என்ன ஆக போதோன்ற மாதிரி அவனும் பதற்றத்தில் இருக்கான். ஆனால் விடாமல் தேடிட்டு இருக்கான்னு வச்சுங்களேன். தேடும்போது ஒரு அஞ்சு மாதம் வரைக்கும், ஒரு நாலு நாலரை மாதம் வரைக்கும் அந்த பையனுக்கு வேலை கிடைக்கல. நாலரை மாதம் வரைக்கும் வேலை கிடைக்கல. ஒரு நாலரை மாதம் கழித்து அந்த அஞ்சு மாதம் முடியும் போது ஒரு பெரிய வேலை கிடச்சிருது அந்த பையனுக்கு, சரிங்களா? ஒரு பெரிய சாஃப்ட்வேர் கம்பெனியில் ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு அந்த பையனுக்கு வேலை கிடச்சிருது. அந்த பையன்லாம் நினச்சி கூட பார்க்கல, ஐயோ என்ன இவ்வளோ பெரிய வேலை கிடச்சிதுன்ட்டு நம்பவே முடியல. அவன் கேட்டதை விட அதிகமாகவே சம்பளம் கொடுத்துட்டாங்க, ஐம்பத்தி ரெண்டாயிரம் சம்பளம். அப்போ இவன் வைக்கிறது தான் சட்டம், இந்த பொண்ணு தான் எனக்கு வேணும், இந்த பொண்ணு தான் வேணான்ற மாதிரி இவனும் அப்போ எந்த அளவுக்கு ஒரு நல்ல வேலை கிடச்சிருக்கு பாருங்க. அதாவது பழைய வேலை பன்னெண்டாயிரம் தான். இப்போ அந்த வேலை போகலன்னா அவன் அந்த வேலையை தான் செஞ்சு இருந்திருப்பான், சரிங்களா? அந்த வேலை போன குத்தம் தான் அவனுக்கு இந்த வேலை கிடைச்சிது, புரியுதுங்களா? இப்போ அவனுக்கு வேலை போயிட்டுது, அது நான் வந்து ரொம்ப கஷ்டமான விஷயந்தான். வேலை போனது அது வந்து யாராலுமே தாங்கிக்க முடியாது. இப்போ அந்த வேலை போன குத்தம் தானே அந்த வேலை கிடச்சிது. அந்த பன்னெண்டாயிரம் வேலை போன குத்தம் தானே ஐம்பத்தி ரெண்டாயிரம் வேலை கிடச்சிது. இப்போ அந்த வேலை போகலன்னா அவன் அதிலே தானே வேலை செஞ்சு இருந்திருப்பான், வேலையை தேடிருக்க மாட்டான். எதுக்கு சொல்லனா, கடந்த காலத்தில் நீங்கள் பட்ட வேலை இருந்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு வேறு ஏதாவது பண ரீதியாக ரொம்ப நஷ்டப்பட்டிருந்தாலும் அது நல்லதுக்குன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா இனிமே உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாக வர போகிறீங்க. அந்த பையன் பன்னெண்டாயிரம் வேலை போன குத்தம் தான் இது கிடச்சிது. அவனே சொன்னான், நல்ல வேலை அந்த வேலை போன குத்தம் தான் நான் அந்த வேலைக்கு வந்தேன். நான் கிட்டத்தட்ட நாலஞ்சு மாதம் கஷ்டப்பட்டேன், மன ரீதியாகவும் சரி, ஃபினான்சியல் ரீதியாகவும் சரி, சரிங்களா? நான் கஷ்டம் தான் பட்டேன். ஆனால் இப்படி ஒரு நல்ல வேலை கிடச்சிது எப்படின்னா அந்த வேலை போன குத்தம் தான் கிடச்சிது அப்படின்ற மாதிரி நீங்கள் கடந்த கால தோல்விகள் எல்லாமே எதிர்கால நன்மைக்காக நீங்கள் நினச்சிக்கணும், சரியா? அந்த அதை நீங்கள் நம்பணும், சரிங்களா? அதுக்கு நீங்கள் களத்தில் இறங்கணும். ஒரு ஒரு குளத்துல தாமரை செடிகள்லாம் இருந்திருக்கு. நல்லா ஃபுல்லாக அந்த குளம் முழுக்க தாமரை பூ, தாமரை செடி இருக்குது, தாமரை இலைகள்லாம் இருக்குது. அந்த தாமரை இலையில நான் உங்ககிட்டே கேட்குறேன் ஒரு ஒரு சின்ன கொஸ்டின். தாமரை இலையில ஒரு அஞ்சு தவளை உட்காந்துருக்கு, சரிங்களா? ஒரு அஞ்சு தவளை ஒரு தாமரை இலை மேலே உட்காந்துருக்கு. அப்படியே இலை மேலே உட்காந்துருக்கு, தண்ணியில் எதுவும் இறங்கலை, இலை மேலே உட்காந்துருக்கு. அப்போ அதில் ஒரு தவளை மட்டும் என்ன நினைக்குது, நம்ம கொஞ்ச நேரம் தண்ணி உள்ள இறங்கி நீச்சல் அடிச்சுட்டு வரலாம் அப்படின்ற மாதிரி ஒரு தவளை டிசைட் பண்ணுது, சரிங்களா? அப்போ டிசைட் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் நம்ம நீச்சல் அடிச்சுட்டு அப்புறம் வரலான்னு டிசைட் பண்ணிடுது. அஞ்சு தவளையில் ஒரு தவளை மட்டும் இறங்கலான்னு டிசைட் பண்ணுது. இப்போ அந்த இலையில எத்தனை தவளை இருக்கும் நீங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம். மொத்தம் அஞ்சு தவளை, ஒன்று மட்டும் நம்ம தண்ணியில் இறங்கி நம்ம கொஞ்ச நேரம் நீச்சல் அடிச்சுட்டு அப்புறம் வரலான்னு டிசைட் பண்ணுது. இப்போ எத்தனை இருக்கும் அந்த இலையில சொல்லுங்கள் பார்ப்போம். நீங்கள் என்ன சொல்லுவீங்க? Five minus one equal to ஃபோர்ன்னுவீங்க. நாலு தவளை தான் நாலு இருக்குன்னுவீங்க. என்ன கேட்டிங்கன்னா அஞ்சு இருக்குன்னு சொல்லுவான். ஏன்னு வச்சிங்களா, அஞ்சு தவளை தானே இருந்தது, அதில் ஒன்று வந்து டிசைட் பண்ணு நம்ம தண்ணி உள்ள இறங்கிடும்ன்ட்டு. அது டிசைட் பண்ணுச்சே தவிர இறங்குச்சுன்னு நான் சொல்லலை, சரிங்களா? அது வந்து சரி நம்ம இறங்கி நீச்சல் அடிக்கலான்னு முடிவுக்கு வந்தது தவிர அது இன்னும் இறங்கலை. எதுக்கு சொல்கிறேன்னா, இறங்குச்சுன்னு சொன்னால் தான் இங்கே நாலு தவளை இருக்குதா தான் அர்த்தம். ஆனால் இறங்கலை, அது டிசைட் தான் பண்ணுச்சே தவிர உள்ளே இறங்கிட்டுலாம் நான் சொல்லலை, டிசைட் தான் பண்ணுச்சுன்னு சொன்னேன். ஏன்னா எல்லா மேஷராசிக்காரரும் சரி மேஷ லக்னக்காரரும் சரி, நம்ம அதாகணும் இதாகணும் அதாகணும்னு சும்மா நம்ம முடிவே எடுத்துக்கின்னு களத்தில் இறங்கலன்னு வச்சுக்கோங்க, அது வேஸ்ட்டு தான், ஜீரோ தான். எதுக்கு சொல்கிறேன்னா, உங்களுக்கு நேரம் நல்லாக நன்றாக இருக்கிறது, நீங்கள் முடிவு பண்ணுங்க. அந்த காலத்தில் ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருஷத்துக்கு முன்னாலலாம் பார்த்தீங்கன்னா வில்லேஜ் சைடெல்லாம் இப்போல்லாம் குளம் இருக்கா என்னன்னு தெரியல, எல்லா கிராமத்துலேயும் ஒரு ஒரு குளம் இருக்கும், எல்லா கிராமத்துலேயுமே இருக்கும், சரிங்களா? ஊர்னு இருந்துன்னா அங்கே வந்து கோயில் எப்படி இருக்கோ அந்த மாதிரி இப்போ கோயில் பக்கத்துல இல்லை வெளியே எந்த இடத்துலையும் ஒரு இடத்துல குளம் இருக்கும். அந்த குளத்துல எல்லா குழந்தைங்களுமே போய் ஒரு நடக்க ஆரம்பிச்சதுமே அந்த குளத்துல போய் குளிச்சுட்டு வருங்க. அந்த குளத்துல அதுங்களே நீச்சல் அடிக்க கற்றுங்க. அதுலேயே ஏகப்பட்ட கேம் இருக்குது, அந்த தண்ணி உள்ளே ஏகப்பட்ட கேம் இருக்குது. அந்த மாதிரி அந்த குளத்துல வந்து நீச்சல் அடித்து யாருமே சொல்லி கொடுத்துருக்க மாட்டாங்க, அதுங்களா போய் விழுந்து நீச்சல் கற்றுங்க. அந்த மாதிரி நீங்கள் இறங்கினா தான் உங்களுக்கு நல்லது கெட்டது என்னன்னு தெரியும். நான் வந்து அப்புறம் பார்க்கலாம் இன்னைக்கு அன்னைக்குன்னு போயிருந்தா அது நாள் ஓடி போயிடும், சரிங்களா? ஒரு குழந்தைய எடுத்துக்கோங்களா, ஒரு அஞ்சு வயசு வரைக்கும் அது குழந்தையா தெரியும். ஆறு ஏழு எட்டுன்னு ஆச்சுன்னா அதோட செலவுகள்லாம் வேற லெவலில் போகும், சரிங்களா? இன்றைக்கி வந்து ஸ்கூலில் படிக்கிற குழந்தை ஒரு குழந்தைக்கு ஒரு நாளைக்கே நூறுரூவாய்க்கு ஸ்நாக்ஸ் செலவாகுது. ஸ்நாக்ஸ் அப்படியே ஸ்கூலுக்கு போகும்போது ஸ்நாக்ஸ் டைம் இருக்கும், அப்போ இது பண்ணோம். ஸ்கூலை விட்டு வந்து அதுக்கு ஸ்நாக்ஸ் கொடுக்கணும், சரிங்களா? அது அது அப்புறம் மற்ற செலவு இருக்குது, பென்சில் அது இதுன்னு கிட்டத்தட்ட ஆவரேஜாக நூறுரூவா ஆகுது, சரிங்களா? ஆக்டிவிட்டிஸ் அது இதுன்னு. ஏன்னா செலவுகள் அதிகமாகுது இந்த காலகட்டத்தில். நீங்கள் வந்து நான் அப்புறம் பார்த்துக்கலாம் இப்புறம் பார்த்துக்கலாம்லாம் சொல்லக்கூடாது. களத்தில் இறங்கணும். களத்தில் இறங்கினா தான் ஜெயிக்க முடியும், சரிங்களா? நான் டிசைட் பண்ணுறேன், நான் அதை பண்ணலான்னு இருக்கேன் இதை பண்ணலான்னு இருக்கலாம் நினைக்கவே கூடாது. ஒன்று பண்ணலான்னு நினச்சிங்கன்னா அதில் இறங்கணும். வெற்றி தோல்வி அது வேறு விஷயம், சரிங்களா? வாழ்க்கையில் வந்து கடந்த காலத்தில் எவ்வளோ நீங்கள் வந்து தோல்வியை சந்திச்சிருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்ல. வாழ்க்கைன்றது வெற்றி தோல்வி ரெண்டுமே கலந்தது தான். வெற்றி மட்டுமே கிடையாது வாழ்க்கை, சரிங்களா? ரெண்டும் கலந்தது தான் வாழ்க்கை. அதாவது நீங்கள் எல்லாமே இழந்துட்டாங்க, நான் வந்து என்னுடைய சொத்து சரி, என்னுடைய வீடு, என்னுடைய வாகனங்கள் எல்லாமே போயிடுச்சு, எவ்ரி திங் நான் வந்து இழந்துட்டேன். இதுக்கு மேலே என்ன பண்ண போறேன்னா கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். அதெல்லாம் விட்டுடுங்க. நீங்கள் வேற ஒரு புதுசாக ஒரு இதுக்கு நீங்கள் தயாராங்க, அவ்வளோதான். சரிங்களா? அதுக்காகவே அதே நினச்சிட்டு இருக்கக்கூடாது. நீங்கள் சரியான பாதையில் கடந்த காலத்தில் நீங்கள் வந்து தொழில் நஷ்டம் ஏற்பட்டிருந்தாலும் சரி, வேலை இருந்தாலும் சரி, அதே மாதிரி கடன் வாங்கி நீங்கள் கடன் பட்டு அவமானம் இருந்தாலும் சரி, அது எல்லாமே நல்லதுன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அது வந்து இப்போ ஒரு வேலையிலே நீங்கள் இருந்திருந்தீங்கன்னா கூட இதுக்கு மேலே உங்களுக்கு வரப்போகிறது எல்லாமே பெரிய லெவலில் வரப்போகுது, பெரிய லெவலில் வரப்போகுது. நீங்களாம் நினச்சே பார்க்க மாட்டீங்க. நீங்கள் வேணால் பாருங்களேன், நீங்கள் வந்து கடந்த காலத்தில் ஒரு தொழில் பண்ணியிருந்தீங்கன்னா மேக்ஸிமம் அந்த தொழிலை இப்போ பண்ண மாட்டீங்க. ஏன்னு வச்சிங்களா, அதில் நஷ்டப்பட்டு அடிபட்டு வெளியில் வந்திருப்பீங்க. வேறு ஒரு தொழிலில் நீங்கள் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக போயிருப்பீங்க. அந்த தொழிலை இன்னும் நம்ம விரிவுபடுத்தினா எப்படி போகலான்ற அந்த மைண்ட் செட்டில் இருக்கும். இதுலேயே நம்ம இன்னும் பெரிய அளவில் சம்பாதிக்கலான்ற ஒரு ஐடியா உங்களுக்கு வரும், ஒரு ஆர்வம் வரும். சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றம் வரப்போகுது. குரு பகவான் உங்களுக்குள்ளே இருக்கார். சரிங்களா? அதே மாதிரி இந்த மாத சிவராத்திரியை நீங்கள் வழிபட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் எண்ணற்ற நன்மைகள் வருங்க, எண்ணற்ற நன்மைகள் வரும். உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து அதாவது அதாவது கடன்பட்டு பெரிய தொழில் ஆரம்பித்து கடன்பட்டு அவங்க வந்து அதை எல்லாத்தையும் விற்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்க. சரிங்களா? இதுக்கு மேலே நம்மளால் தாங்க முடியாதுன்னு சொல்லிட்டு விற்கிற நிலைமைக்கு வந்து இந்த மாத சிவராத்திரி வழிபாட்டை அவங்க மேற்கொண்டு அதுலேருந்து அவங்க மீண்டு வந்து பல கடைகளை திறந்து நீங்கள் மிகப்பெரிய கோடீஸ்வரனாக இருக்காங்கங்க. மிகப்பெரிய கோடீஸ்வரன், சாதாரணலாம் கிடையாது, மிகப்பெரிய கோடீஸ்வரனாக இருக்காங்க. சரிங்களா? அதாவது சென்னையில் போரூரில் ஒரு ஒரு ஜவுளி கடை ஒருத்தவங்க வச்சுருக்காங்க. அவர் அது திட்டமான கடை. அதாவது ஒரு என்ன சொல்கிறது, ஜவுளி கடை ஒரு மூணு பொட்டி கடை சேர்ந்தா எவ்வளோ பெருசு இருக்கும், அவ்வளோ பெருசு. சரிங்களா? அதாவது ரொம்ப பெரிய கடை கிடையாது, சின்ன கடையும் கிடையாது, ஒரு ஆவரேஜான ஒரு கடைன்னு வச்சுக்கோங்க. எல்லாருக்கும் தெரியும் அந்த ஜவுளி கடைன்னு. அந்த ஜவுளி கடையில் ஒரு நாளைக்கு அவருக்கு ஒரு மூவாயிரம் நாலாயிரம் லாபம் வருதுன்னு வச்சுக்கோங்க. ரெண்டு பசங்க அவருக்கு. அப்போ என்ன பண்ணுறாருன்னா, சரி கொஞ்சம் நம்ம பெருசாக வச்சு பார்க்கலாம் இந்த பகுதியில், ஒரு பாதி அளவுக்கு இல்லை ஒரு மூணில் ஒரு பங்கு அளவுக்கு. சரிங்களா? அந்த அளவுக்கு பார்த்தா ஒரு கொஞ்சம் நல்ல பெரிய கடை. அதுக்குன்னு அந்த கடை மாதிரிலாம் பெரிய கடை கிடையாது, சரவணா ஸ்டோர் போத்தீஸ் மாதிரிலாம் கிடையாது. அதில் ஒரு மூணில் ஒரு நாலில் ஒரு பங்கு கொஞ்சம் பெரிய கடை அந்த மாதிரி அவர் ரெடி பண்ணுறாரு. இடம் வாங்கி போட்டு பில்டிங் கட்டுறாரு. கிட்டத்தட்ட எத்தனை மூணு ஃப்ளோர் கட்டுறாரு. மூணு ஃப்ளோரு கட்டிட்டு அவர் ஏதோ கொஞ்சம் பணம் சேமித்து வச்சுருந்துருக்காரு, மீதி கடன் வாங்கிட்டார். கடை இது கட்டிட்டு அவர் நினச்சதை விட டபுள் மடங்கு செலவாகி போச்சு. என்ன பண்ணுறாருன்னா, அவர் வந்து சரக்கெல்லாம் வாங்கி ஜவுளி இந்த துணியெல்லாம் வாங்கி விற்க ஆரம்பிக்கிறார். ஆட்கள்லாம் இருபது ஆட்கள் மொத்தம் அந்த கடையில் வேலை செய்கிற ஆள் இருபது ஆள். அப்போ இது பண்ணும்போது அவர் எதிர்பார்த்த மாதிரி க கடையில் வியாபாரம் இல்லை. சரிங்களா? ஏதோ சுமாராக போகுது, சுமாராக. அதாவது அந்த ஆட்களுக்கு வந்து சம்பளம் கொடுக்குற அளவு கூட வியாபாரம் போகலை, சரிங்களா? நஷ்டத்தில் தான் போச்சுன்னு சொல்லலாம். அந்த ஒரு இருபது இருபத்தஞ்சு ஆள் வேலை செய்கிறாங்க. அவங்களுக்கு மாத சம்பளம் கொடுக்கறதுக்கு கூட அங்கே வந்து சரியான ஒரு சேல் போகலை, அந்த அளவுக்கு விற்பனை ஆகலை. ஒரு மூணு மாதம் வரைக்கும் பார்க்குறாங்க, அதே நிலைமையில தான் போயின்னு இருக்குது. அப்புறம் என்ன பண்ணிடுறாங்க, சரி கடையை விற்றுட்டு, ஏன்னா கடன் இருக்குது சரிங்களா, இந்த இதை நம்மனா வேலைக்கு ஆகுதுன்னு சொல்லிட்டு கடையை விற்று டோட்டலாக இதையும் விற்றுட்டு கடத்தை முடிச்சுட்டு நம்ம அடுத்து வேறு எதாவது பண்ணலான்ற மாதிரி அவங்க ஒரு முடிவுக்கு வராங்க. கடையை விற்கிறதாவே முடிவு பண்ணிடுறாங்க. என்ன பண்ணிடுறாங்கன்னா, இதுக்கு மேலே புதுசாக எதுவும் சரக்கு வாங்கலை வாங்கலை துணிகள்லாம் எதுவும் வாங்க வேணாம், இருக்கிற துணியை விற்றுடணும். விற்றுட்டு அதுக்கடுத்து யா யாராவது வாங்குறாங்களான்ற மாதிரி கடையை விற்கிற மாதிரி ஒரு பிளானுக்கு வந்துட்டாங்க. சரி நமக்கு நேரம் எப்படி இருக்குன்னு ஒரு ஜாதகர்கிட்ட ஜோதிஷம் பார்க்குறாங்க. அவர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் வந்து பிரதோஷ வழிபாட்டையும் நீங்கள் மாத சிவராத்திரி வழிபாடும் பண்ணுங்கள், உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கும், எல்லாமே நல்லா வந்துடும், கடன் கடன் எல்லாம் அடைஞ்சிரும் அவர் ஜாதக ரீதியாக அவர் சொல்லிடுறாரு. சரி அவர் சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு இவங்க வந்து பிரதோஷ வழிபாடும் மாத சிவராத்திரி வழிபாடும் இவங்க பண்ணுறாங்க. அப்புறம் அந்த கடையை விற்கிறதா தான் இருக்காங்க, சரிங்களா? இதை நம்பிலாம் அவங்க ஒன்றும் விற்காமலாம் கிடையாது, விற்கிறதா தான் இருக்காங்க. திடீர்னு அவங்களுக்கு ஒரு ஐடியா வருது. இந்த வழிபாட்டெல்லாம் பண்ண பிறகு அவங்களுக்கு ஒரு ஐடியா வருது. என்ன ஐடியானா, அந்த இருக்கிற சரக்கு கூட ஏதோ கொஞ்சம் கொஞ்சமாக தான் விற்க முடியுது, ஒரு ரொம்ப இதெல்லாம் விற்க முடியல. உடனே சரி அதை எதாக இருந்தாலும் ஒன்றுக்கு பாதியை விற்று விட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆஃபர் மாதிரி போடுறாங்க. மூணு புடவை முந்நூறுரூவா அப்படின்ற மாதிரி போடுறாங்க. மூணு புடவை முந்நூறுரூவான்ற மாதிரி போடுறாங்க. போட்டால் மூணு புடவை ஆமாம் முந்நூறுரூவான்னு போடுறாங்க. போட்டால் ஒரே நாள் அந்த புடவையெல்லாம் விற்று தீர்ந்துடுது, சரிங்களா? அதாவது இவங்க யாரும் கடைக்கே போகல. அந்த சேல்ஸ்மேன் சொல்கிறான், சார் புடவையெல்லாம் வித்துச்சு சார், அவ்வளோ கூட்டம் சார் அப்படின்னா. அதாவது புடவை வாங்க வந்தவங்க புடவையை மட்டும் வாங்கலை, புடவையும் வாங்கினாங்க, மற்ற ட்ரெஸ்ஸெல்லாம் இருக்கு இல்லையா, ப்ளவுஸு, பேண்ட்டு, சட்டை, அவங்க ஹஸ்பண்டுக்கு தேவையான பேண்ட்டு சட்டை, ஜென்ஸ்லாம் வருவாங்கல்ல, இதையும் வாங்க, குறிப்பாக இதை வாங்க வந்தவங்க மற்ற துணியும் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. போர்வை அது இதுன்னு, டிஷர்ட் அது இதுன்னு வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்களுக்கு ஒரே சந்தோஷம், ஆஹா இப்படி ஒரு, ஏன்னா அவங்க அந்த புடவையில் அவங்களுக்கு லாபம் கிடையாது. இப்போ இதை வாங்க வந்தவங்க மற்ற துணியை வாங்குறாங்கல்ல, அப்போ அதில் சேல்ஸ் ஆகுது, அதில் உங்களுக்கு லாபம் வந்து போச்சு. உடனே உங்களுக்கு ஒரு ஐடியா தோணுது, நம்ம இப்படி இந்த ஒரு ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்ணி நம்ம விற்கலாமே அப்படின்ற ஒரு ஒரு ஐடியா வருது. அதே மாதிரி யூஸ் பண்ணுறாங்க, சரக்குகளை வாங்கி அடுக்குறாங்க. அதே மாதிரி செம சேல்ஸ் ஆகுது. அவங்க கடனை மூணே மாதத்தில் அடைச்சாங்களாம், சரிங்களா? கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபா அளவுக்கு கடன் இருந்தது. மூணு மாதத்துலேயே அதிகப்படியான கடனை அடைச்சிட்டு கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு மாதத்தில் எல்லாத்தையுமே அடைச்சிட்டாங்க. அடைச்சிட்டு இப்போ வந்து சென்னையில் கிட்டத்தட்ட பத்து பிரான்ச்சுக்கு மேலே அவங்களுக்கு ஜவுளி கடை இருக்குது, பத்து பிரான்ச்சுக்கு மேலே இருக்குது. அதுக்கடுத்து இப்போ என்ன தெரியுங்களா, அவங்க வந்து ஒரு வருஷத்துக்கு அவங்களுடைய வருமானம் எவ்வளோ தெரியுங்களா? ஒரு வருஷத்துக்கு லாபம் மட்டும் முப்பத்தி ரெண்டு கோடி. ஒரு வருஷத்துக்கு அவங்களுடைய கடையில் அந்த பத்து பிரான்ச்சுக்கு மேலே இருக்கு இல்லையா, பத்து பிரான்ச்சுக்கு மேலே எவ்வளோ வருதுன்னா முப்பத்தி ரெண்டு கோடி. இந்த சிவ வழிபாடு பண்ண குத்தம் தான் அந்த மாத சிவராத்திரி வழிபாடு, இந்த பிரதோஷ வழிபாடு, இதெல்லாம் பண்ண குத்தம் அவங்களுக்கு ஒரு புது ஐடியா வந்து அந்த அதுக்கு அது அது மூலிமா அந்த ஸ்ட்ராட்டஜி வழியாக அவங்க விற்பனையை ஸ்டார்ட் பண்ணி இன்றைக்கி பெரிய ஆள்.
சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா, அப்படிப்பட்ட ஒரு அருமையான வழிபாடு. இதை நீங்கள் நல்ல முறையில் மேற்கொண்டீங்கன்னா உங்களுக்கு வந்து, அதாவது நீங்கள் நினைக்கிறது கிடையாதுங்க, நினைக்காததையும் நீங்கள் வேணுன்றது மட்டும் இல்லை, நீங்கள் எது எதெல்லாம் எதிரே பார்க்கல எல்லா நன்மைகளும் உங்களுக்கு வரும், எல்லாமே பெஸ்ட்டாக வரும். அப்படிப்பட்ட அருமையான ஒரு வழிபாடு தான். இதை நீங்கள் நல்ல முறையில் பண்ணிட்டு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாக வரணும். இந்த வழிபாட்டை நீங்கள் பண்ணீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இது வரைக்கும் பார்க்காத பணத்தையும் சேர்க்காத செல்வத்தையும் செல்வ செழிப்படையும் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய கோடீஸ்வரனாக வருவீங்கன்னு கேட்டுக்கிறேன். மிகப்பெரிய ஒரு உங்கள் லெவலே வேறு, அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய நீங்கள் வளர்ச்சி அடைஞ்சு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய உயரத்துக்கு நீங்கள் போய் நான் கேட்டுக்கிறேன். அதே மாதிரி இந்த வழிபாட்டை நீங்கள் பண்ணணும். அதே மாதிரி எந்த ஒரு விஷயம் நீங்கள் பண்ணணும் ஒரு உங்கள் மனசில் வச்சுருந்தாலும் அதை டக்குன்னு பண்ணணும். சரிங்களா? நான் மட்டும் பண்ணலாம் பண்ணலாம் பண்ணலான்னு காலத்தை கடத்தக்கூடாது. காலம் பொன் போன்றது. உங்களுக்கு நீங்கள் இந்த உலகத்துக்கு யாருன்னு ப்ரூஃப் பண்ணக்கூடிய காலகட்டம் வந்துட்டு இதை நல்ல முறையில் பயன்படுத்திட்டு வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாக வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். அதேமாதிரி உங்களுக்கு ஏதாவது கீழே டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், முடிஞ்ச வரைக்கும் நான் ரிப்ளை பண்ணுறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். All the best.